மன்னர்கள் கட்ட இயலாத கற்கோவில். இச்சிறு கிராமத்தில் ஒரு நாட்டார்புற காவல் தெய்வத்திற்கு எவ்வித கோயிலும் புதிதாக கட்டாத ஆங்கிலேயரின் காலகட்டங்களில் கட்டப்பட்டது. ஐயன் முத்தையா கோவிலின் சிறப்பம்சம் அறிய எங்களோடு பயணியுங்கள். கரை புரண்டோடும் வராக நதி. நதியின் நீர் கோயிலை சிதைக்காமல் இருக்க 25 அடி உயரத்தில் 15,000 அடி சதுர பரப்பளவில் கடைக்கால். வெள்ள நீர் பிரிந்து செல்ல முக்கோண கல்முகடு வடமேற்கு மூலையில் 4 நுழைவாயில். 60 வருடங்களுக்கு முன்னர் வெள்ள நீர் மேற்கு நுழைவாயிலில் உள்புகுந்ததால் மேற்கு நுழைவாயில் மூடப்பட்டது. 2025ஆம் ஆண்டு நடந்த குடமுழுக்கு விழாவின் போது ஆகம விதிப்படி தெற்கு நுழைவாயில் மூடப்பட்டது. 2 கருவறைகள், 2 கோபுரங்கள், 3 மூலவர்கள், ஆவுடையம்மன், பட்டாளம்மன் மற்றும் ஐயன் முத்தையா. கருவறைக்கு வெளியே நின்று பக்தர்கள் வழிபட மண்டபங்கள் 2. கிழக்கு வாசலின் நுழைவில் ஐயன் முத்தையாவின் அருள்வாக்கான நம்பியோர்க்கு நடராஜர் பெயர் பலகை. கிழக்கு வாசலின் நுழைவாயில் இருபுறமும் தமது வாகனமான வெண்புறவியில் கையில் சாட்டையுடன் ஒய்யாரமாய் அமைந்திருக்கும் ஐயன் முத்தையா. கிழக்கு வாசலுக்கும் மண்டபத்திற்கும் இடையே முன்புற நுழைவான அர்த்த மண்டபம் ஒன்று. கிழக்கு வாசலின் நுழைவாயிலில் ஒரு பலிபீடம். அம்மன் சன்னதியின் நுழைவில் ஒரு பலிபீடம். 108 கருத்தூண்கள். அழகர் நாயக்கன்பட்டி வரை கேட்கும் ஆலயமணி ஒன்று. அம்மன் சன்னதியின் உட்புற மண்டபத்தின் வலதுபுறம் சாமிகளாக விநாயகர், சிவன் மற்றும் பார்வதி. இடதுபுறத்தில் முருகன். ஆலயமணியின் கீழே நந்தீஸ்வரர், இடதுபுறம் விநாயகர் மற்றும் சிவனாகும். அம்மன் மற்றும் ஐயன் முத்தையா அவர்களின் கருவறையை சுற்றி வர பிரகாரம். அப்பிரகாரத்தில் கரிய மாண்டீஸ்வரர் என்ற யானைச்சாமி, கோபாலகிருஷ்ணன், அடுத்தபடியாக பேச்சியம்மாள் மற்றும் கலிங்கநந்தனார் சாமி அவர்கள். பின்னர் இவ்வுலகில் எங்கும் காணாத சிறப்பு. இஸ்லாமிய படையெடுப்பில் வந்து இறந்து போன ஒரு இஸ்லாமியருக்கு முத்தையாசாமி கொடுத்த வாக்கின்படி அவருக்கு பூஜை நடந்து அடுத்ததாக பூஜை நடக்கும் துலுக்கர் பீடம். முத்தையாசாமியின் மேற்கில் பூத கருப்பணசாமி. அவருக்கு முன்னால் போரில் அக்காலத்தில் வீரமரணம் அடைந்தவர்களின் நினைவாகவும் அவர்களின் வீரத்தை போற்றும் வகையிலும் அமைக்கப்பட்ட கழுமரம். ஐயன் முத்தையாவிற்கு எதிரே அவருக்காக மது மற்றும் சுருட்டு படைக்க மாடக்குழி. அது வழியே அவர் புறவு காண்கிறார். இதே இடத்தில் எதிர்காலத்தில் ஒரு ராஜ நிலையம் அமையும். முத்தையா சாமியின் பின்புறம் இருக்கும் அறை. வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வருவார் உபயக்கருப்பு. ஒவ்வொரு திருவிழாவின் இரண்டாம் நாளில் கிழக்கு தெரு பேரவையின் பச்சை குதிரைக்கு முன்னே வரும் உபயக்கருப்பு. வருடத்திற்கு ஒரு நாள் மட்டுமே அவருக்கு பூஜை. அதுவும் சைவ படையல். பின்னர் கிழக்கு வாசலின் நுழைவாயிலின் இடதுபுறம் முதன் முதலில் முயற்சி செய்த ஐயன் முத்தையாவின் சிலை. கிழக்கு வாசலின் ஆலமரத்தின் அடியே நாகம்மாள் மற்றும் திருவிழாவின் மாதாரிகள் செலுத்தும் ஐயன் முத்தையாவின் காலனி பீடம். கோவிலின் முழுதும் கற்தரை மற்றும் கற்கூரை. எவ்வித இயந்திர உதவியும் இல்லாத அக்காலத்தில் கோயிலின் கிழக்கு திசையில் இருக்கும் அணைக்கட்டிலிருந்து கோவில் இருக்கும் இடம் வரை மணல் நிரப்பி அணைக்கட்டிலிருந்து தூண்கள் மாடுகள் மற்றும் மனிதர்கள் மூலம் மேலே ஏற்றப்பட்டு கூரை அமைத்து காற்று புக இடைவெளி கொடுத்து கட்டியமைக்கப்பட்ட பின்னர் மணல் வெளியே எடுக்கப்பட்டது. 80 மற்றும் 90களின் காலகட்டங்களில் கோயிலின் பிரகாரம் முழுவதும் வதிலை ஓவியர் சுந்தரம் அவர்களின் வண்ண ஓவியங்கள், ஆன்மீக ஓவியங்கள் வரையப்பட்டிருந்தன. மொத்த கோவில் கட்டிட வேலை செய்தவர் தாடிக்கொம்பு தெய்வத்திரு முத்துகா நாயுடு அவர்கள். சிற்ப வேலை செய்தவர் melmangalam தெய்வத்திரு அருணகிரி ஆசாரி அவர்கள். தச்சு வேலை செய்தவர் melmangalam தெய்வத்திரு கருப்பணன் ஆசாரி அவர்கள். கல் கொடுத்தவர் வடுகப்பட்டி தெய்வத்திரு நல்லபோயன் அவர்கள். செங்கல் கொடுத்தவர் வடுகப்பட்டி தெய்வத்திரு சடையாண்டி வேளார் அவர்கள். அனைத்தையும் மேற்பார்வை செய்தவர்கள் சப்பானிமுத்து அம்பலம் மற்றும் அப்போதைய கீழத்திரு அறங்காவலர் குழுவும். மனிதர்கள் மாறிவிட்டாலும் ஆளுமைகள் மாறிவிட்டாலும் மாறாமல் நிற்பது ஐயன் ஆலயமும் ஐயன் புகழும் அதற்கு துணை நின்ற பெரியோர்களும். அப்படிப்பட்ட பெரியோர்களை பெருமைப்படுத்துவதில் பெருமிதம் கொள்கிறது கிழக்கு தெரு பேரவை.